குரு பரம்பரைக்கு வணக்கம் நேயர்களே. நமது Sakthi Peedam வாயிலாக செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சிம்ம ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான பொது பலன்களை நாம் இன்றைய பதிவின் மூலம் காண்போம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோலாம் பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிட்டு பதிவுக்குள்ளே போங்க. உங்கள் ஜாதகத்தை கையில் எடுத்துங்க, நோட்டோ அல்லது பிடிஎஃபாக ஃபோனில் வச்சுருந்தீங்கனாலும் எடுத்து பாருங்கள். ஜென்ம ராசி என்ன, ஜென்ம லக்னம் என்னன்னு அதில் போட்டிருக்கும். அது ரெண்டையும் பார்த்துங்க. இப்போ ஜென்ம ராசி உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் சிம்மம்னு வச்சுக்கோங்களேன். ஜென்ம லக்னமாக வந்துட்டு உங்களுக்கு ரிஷபமோ அல்லது துலாமோ வருதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணணும், ஜென்ம ராசி எந்த ராசியோ அதையும் பார்க்கணும், ஜென்ம லக்னம் எந்த ராசியோ அதையும் பார்க்கணும். அப்போ அது ரெண்டும் தான் உங்களுக்கு நடக்கும். எண்பது பர்சன்ட் அது ரெண்டில் சொல்லியிருக்கிற விஷயம் தான் நடக்கும். புரியுதுங்களா? இதை நீங்கள் பார்த்து கரெக்டாக நீங்கள் செயல்படுத்திக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதே போல் பலன்களை பார்க்குறதுக்கு முன்னாடி உங்கள் கிரகநிலைகள் எப்படி இருக்குன்றதை பார்த்துடலாம். சிம்மராசி லக்னத்திற்கு உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் குடும்ப தன வாக்கு ஸ்தானத்தில் கேது, அதே மாதிரி அஷ்டமஸ்தானமான மீனத்தில் ராகு, ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தில் சனி வக்கரமாக இருக்கார், தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் குரு இருக்கார். இதுதான் உங்களுக்கான கிரகநிலை. சரிங்களா? சிம்மராசி லக்னக்கார நேயர்களுக்கு இந்த செப்டம்பர் மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலேயே சஞ்சரிக்கிறாருங்க. இது ஒரு சிறப்பான அமைப்பு, ரொம்ப நல்ல ஒரு காலகட்டம். அதே போல் இந்த மாதத்தினுடைய இரண்டாவது பகுதி, அதாவது உங்களுக்கு செப்டம்பர் மாதம் பதினேழு தேதியிலிருந்து முப்பது தேதி வரைக்கும் இந்த உங்களுடைய ராசிநாதன் சூரியன் இரண்டாம் வீடான கன்னியில் சஞ்சரிக்க போகிறாரு. இது எந்த அளவுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கின்றதை நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம், இந்த முதல் பதினஞ்சு பதினாறு நாட்கள் உங்களுடைய தன்னம்பிக்கை, தைரியம், மன உறுதி, நம்பிக்கை, எந்த ஒரு விஷயத்திலையும் செயல்பட்டு அதை திறம்பட முடிக்கக்கூடிய செயல்திறன், அதே மாதிரி உங்கள் மேலே உங்களுக்கு இருக்கிற நம்பிக்கை, இது எல்லாமே வந்துட்டு அதிகமாகும். ஆரோக்கியம் மேம்படும், முகத்தில் பொலிவு இருக்கும், தேவையில்லாத குழப்பங்கள் உங்களுடைய மண்டையை விட்டு நீங்கிடும். கண் பார்வை, அந்த கண் பார்வை சம்பந்தமான கோளாறுகள் உள்ளவங்களுக்கு கண் பார்வை கோளாறுகள் கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். அருமையான ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த செயல் எடுத்தாலும் ஓரளவுக்கு, அதாவது சூழ்நிலை உங்களுக்கு ஒத்து வரலைனாலும், ஏன்னா கண்டகச்சனி நடக்குது, ரெண்டில் கேது, எட்டில் ராகு, இந்த மாதிரி சில தீய கிரகங்களும் உங்களுக்கு அவ்வளோ சிறப்பான இடத்துல இல்லாத பட்சத்திலும் உங்கள் லக்னாதிபதி ராசிநாதன் உங்களுக்கு ராசியிலேயே இருந்து நல்ல இது எத்தனையும் தாங்கி போராடி ஜெயிக்கக்கூடிய தன்மையை கொடுத்துட்றாரு. இதனால் சிம்மராசி லக்னக்காரங்களுக்கு பயம் தேவையில்லை. இந்த மாதம் நீங்கள் ஒரு கை பார்த்துடலான்ற மாதிரியான ஒரு லெவலில் தான் இருப்பீங்க. புதுசாக உங்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள ஒரு உடற்பயிற்சியில் சேர்றது, ஒரு விளையாட்டு சார்ந்த ஒரு ஆக்டிவிட்டியில் வந்துட்டு சேர்றது, அதுக்கான பொருட்கள்லாம் வாங்கி வைக்கிறது, அல்லது ஒரு யோகாசனம் போன்ற ஏதாவது ஒரு பயிற்சி, அந்த மாதிரி விஷயங்களில் சேர்றது, இதில் ஏதாவது ஒன்றை நீங்கள் இந்த மாதத்தில் கையில் எடுத்துட்டு அதை வந்து ஃபாலோ பண்ணுவீங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கேது சஞ்சரிக்கிறாரு. பேசக்கூடிய வார்த்தைகளில் நிதானம் வேண்டும். அதே மாதிரி எப்பயுமே விரக்தியான வார்த்தைகளை பேசக்கூடாதுங்க. நான் அப்படி ஆயிட்டேன், நான் இப்படி ஆயிட்டேன், நான் இதுக்கு மேலே அவ்வளோதான், இந்த மாதிரி விரக்தியான வார்த்தைகள், என் என் கையில் இருந்ததெல்லாம் முடிஞ்சு போச்சு, ஒரு காலத்தில் நான் எப்படியோ இருந்தேன், இந்த மாதிரி வார்த்தைகளை பேசக்கூடாது. பாஸ்ட் டென்ஸில் நான் பெருசாக இருந்தேன் அப்படின்ற மாதிரி பேசக்கூடாது. நிகழ்காலத்தில் பேசணும். நான் எப்பயும் நல்லா தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா கேதுவை பொறுத்த வரைக்கும் அவர் வார்த்தைகளில் வந்துட்டு அவருடைய தாக்கத்தை ஏற்படுத்திட்டாருனாவே வாழ்க்கையில் ஏற்படுத்திடுவார். ரெண்டாம் வீட்டு கேது வரும்போது எப்பயுமே புலம்பக்கூடாது. அதை முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. நீங்கள் உங்களுக்குள்ளேயும் புலம்பிக்க கூடாது, உங்கள் சொந்தக்காரங்க பக்கத்தில் இருக்கவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்டையும் புலம்பக்கூடாது. குடும்ப உறவினர்களால் சில நேரங்களில் எரிச்சல் உண்டாகலாம். உங்களுக்கு ரொம்ப வேண்டிய உறவுகள் அப்படின்ற பட்சத்தில் உங்களுடைய நண்பர்கள் அல்லது உங்களுடைய ஹஸ்பண்டு, பிள்ளைகள், மாமனார் மாமியார், கல்யாணம் ஆகாதம இருந்தால் உங்களுக்கு காதலனோ காதலியோ இருந்தாங்கன்னா, இந்த மாதிரி உங்களுக்கு வேண்டிய நெருங்கின உறவினர்களால் சில நேரங்களில் விரக்தியும் எரிச்சலும் ஏற்படலாம். சில நேரங்களில் எரிச்சல் ஏற்படலாம், அவங்க ஏதாவது கோவப்படுற மாதிரி செய்வாங்க. சில நேரங்களில் விரக்தி ஏற்படலாம், மனசு வருத்தப்படுற மாதிரி செய்வாங்க. இவ்வளோதான். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று உங்களுக்கு ஏற்படும். அதே போல் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் இந்த மாதத்தில் நீங்கள் வந்து கவனம் தேவை. கொடுத்த பணம் திருப்பி வருமானு கேட்டால் இந்த மாதத்தில் வர்றது கஷ்டம். ஆனால் புதுசாக பணம் கொடுக்கறதுக்கு பணம் யாராவது வாங்குவாங்களா அப்படின்னா பணம் உங்கள்கிட்ட ந கேட்டு வாங்குறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் பணம் கொடுக்குற விஷயத்தில் அதிக கவனம் தேவை. பணம் அப்படின்ற விஷயம் எப்பயுமே நீங்கள் இங்கே உங்கள் கையிலேருந்து கொடுத்துட்டீங்க அப்படின்னா திருப்பி வாங்குறதுன்றது என்னைக்கு இருந்தாலும் அது வந்து அது அவங்களுடைய சௌகரியப்படி மட்டும்தான் நடக்கும். அதனால் கொடுக்குற வரைக்கும் தான் பணம் உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். திருப்பி வர்றதுன்றது வந்துட்டு மற்றவர்களுடைய கண்ட்ரோலை பொறுத்து தான் இருக்கும். அதனால் பண விஷயத்தில் அதிக எச்சரிக்கை தேவை. எக்ஸ்ட்ராடினரி ரிச்சு, நீங்கள் ரொம்ப கையில் காசு ஜாஸ்தியாக இருக்குது, எனக்கு சொந்தக்காரங்க தான் கேட்குறாங்க, அவங்க லேட்டாக கொடுத்தா கூட எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி இருந்தால் நீங்கள் கொடுக்கலாம். ஆனால் இந்த மாதத்தில் பெரும்பாலான சிம்மராசி லக்னக்காரங்க தனக்கு மிஞ்சி தான் தானமும் தர்மம்ன்ற பழமொழியை கையில் எடுத்துக்கணும். அதே போல் உங்களுடைய பாக்கியாதிபதி செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறது அதை விட சூப்பரான ஒரு பலனுங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்க, பிஸ்னஸ் பண்ணுறவங்க, மார்க்கெட்டிங் தொழில் பண்ணுறவங்க, பல நேயர்களை போய் பார்த்து சந்தித்து அதன் மூலமாக வருமான பெருக்கத்தை ஏற்படுத்திக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்க, இந்த மாதிரி நேயர்களுக்கெல்லாம் அருமையான காலகட்டம். சனீஸ்வரன் ஏழாம் வீட்டில் வக்கரமாக இருக்கிறதுனால கூட்டு தொழில் செஞ்சிட்ருக்கீங்கன்னா கூட்டணியால் சில சலசலப்புகள் ஏற்படும். உங்களோட சேர்ந்து கூட்டு சேர்ந்து தொழில் பண்ணுறவங்களோட சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், சில முகசுளிப்புகள் ஏற்படலாம். கணக்கு வழக்கு விஷயத்துலையும் டாக்குமெண்ட் எழுதிக்கிற விஷயத்துலையும் வரவு செலவு விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய மனைவி அல்லது கணவன் உங்ககிட்ட ஆல்ரெடி சண்டை போட்டுட்டு கோச்சிட்டு இருக்கிறாங்கன்னா கவலைப்படாதீங்க, அது தானே சரியாயிடும். ஆனால் நீங்களாக போய் ஒரு முயற்சி எடுத்து நீங்கள் இந்த மாதத்தில் சால்வ் பண்ணுறதுக்கான முயற்சிகளை செய்ய வேண்டாம். அதுவாக சார்ட் அவுட் ஆகிற மாதிரி வந்தால் ஓகே. நீங்களாக போய் அதை வந்து நான் பேசுகிறேன், நீ இன்றைக்கி உட்காந்து பேசி நம்ம பேசி இது ஒரு முடிவுக்கு கொண்டு வரலாம் அப்படின்னு இது உட்காந்திங்கன்னா அது மேலும் சண்டையாகி மேலும் பிரச்சனை ஆகிறதுக்கு, வாக்குவாதங்கள் ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்குது. அதனால் கவனம். ஏன்னா உங்கள் ராசிநாதன் ராசியிலேருந்து கொஞ்சம் அந்த ஈகோவை ஜாஸ்திப்படுத்துவார் இந்த மாதத்தில். ஈகோ, தலை, அந்த தலைகணம்னு சொல்ல முடியாதுங்க, அந்த ஒரு நான் என்கிட்ட என்ன தப்பு இருக்குது, நான் எதுக்கு இறங்கி போகணும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா, அதை வந்து கொஞ்சம் உங்களுக்கு அதிகப்படுத்துவார். அதனால் கொஞ்சம் அதனால் என்ன ஆகுனா உறவுகள் பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே அந்த என்கிட்ட என்ன தப்பு இருக்குது, நான் ஏன் இறங்கி போகணுன்ற ஃபீ அந்த ஒரு எண்ணம் இருந்ததுன்னா உறவுகள் சிறக்காது. அதனால் கண்டிப்பாக நீங்களாக போய் பேச போனீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும். அதனால் விட்டு பிடிக்கிறது நல்லது. மற்றபடி சம்பள வேலையிலையோ பொருளாதார விஷயங்கள்லையோ பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாதுங்க. தனாதிபதி உங்கள் ராசியிலே இருக்கிறதுனால பொருளாதார வளர்ச்சி சிறப்புகரமாக இருக்கும். உங்களுக்கு மாசச்சம்பள வேலைக்கு போகிறவங்க, சர்வீஸ் செக்டாரில் ஐடியில் இந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் உங்களுக்கு இந்த மாதத்தில் வேலை வாய்ப்புகள் ஓரளவுக்கு நல்லா திருப்திகரமாக இருக்கும். இருந்தாலும் கர்மகாரகனான சனீஸ்வரன் வக்கரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அவசர முடிவுகள்லாம் வேலையில் எடுக்கக்கூடாது. இருக்கிற வேலையில் சின்ன சின்ன சிக்கல் இருந்தாலும் அதை அப்படியே தக்க வச்சுக்கணும். புதுசாக வேலைக்கு தேடிட்டு இருக்கக்கூடிய நபர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளிநாடு போகிற அமைப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. சரிங்களா? சரி, இந்த மாதம் நீங்கள் ஓரளவுக்கு நல்லா திருப்தியாகவே இருக்குது, கவலைப்படாதீங்க. அனுகூலமான எண்கள் இந்த மாதத்தில் உங்களுக்கு ஒன்று, ஐம்பத்தி அஞ்சு, அதே போல் பத்தொம்பது. ராசியான நிறம் சிகப்பு, அனுகூலமான திசைகள் கிழக்கு. நீங்கள் வணங்க வேண்டியது வந்து சிவபெருமான்.
என்ன நேயர்களே, இது வரைக்கும் நாங்கள் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். இதில் நான் சொன்ன பரிகாரங்களை நீங்கள் தேவைப்படும் போது கண்டிப்பாக பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராய் ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.